Friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இயர்ஃபோனை வச்சு நம்ம ஒரு ஃபோ மைக் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டு இயர்பட்ஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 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 டாப் இந்த டாப் இருக்குல்ல, இங்கே தான் மைக் இருக்கும். அந்த டாப்பை வந்து நம்ம கழட்டி விட்டுக்கலாம். இதை நம்ம கழட்டி விட்டோம்னா இங்கே தான் வந்து ஆனு ஆஃப் பட்டன் இருக்கும். இதை நம்ம கழட்டிக்கலாம். வந்து எடுத்துக்கோங்க, அப்படியே பொறுமையாக எடுங்க, அப்போ தான் மைக்கு டேமேஜ் ஆகாது. அப்புறம் இந்த இடத்துல ஆஃப். இது வந்து நமக்கு வேஸ்ட்டு தான். எல்ஜி மா எல்ஜி இயர்ஃபோனு. இது நம்ம வந்து அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இங்கே தான் வந்து மைக் இருக்கும். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நான் இப்போ நான் காமிக்கிறேன். நான் செஞ்சு முடிச்சோட்டி நான் டெஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? இந்த மாதிரி இந்த இந்த ஹெட்ஃபோன் போகிற இதில் வந்து நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் கனெக்ட் ஆகிறத வந்து கட் பண்ணிடணும். நம்ம இந்த இது கட் பண்ணிடலாம், இது யூஸ் ஆகாது, அதனால் நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணியாச்சு. இது வந்து வேஸ்ட்டு, நான் வேஸ்ட்டானது தான் நான் எடுத்திருக்கேன். இந்த வந்து இந்த இந்த இயர்பன்னு போயிருச்சு, அதனால் நான் வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வேஸ்ட்டு பென் கேப் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து ஒரு இருந்துச்சு, நான் அதை எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் கையிலே கழட்டிடலாம், ஈஸியாக தான் இருக்குது. இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி கழட்டிக்கோங்க. இது பூதுற மாதிரி வச்சுக்கோங்க. இது வேறு மாட்டிக்கிச்சு. இந்த மாதிரி உள்ளார துணிச்சிக்கோங்க. இது வந்து ஈஸியாக இருக்கிறதுனால நான் துணிக்கிறேன். ஓகே, துணிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி வச்சு இப்படி வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி நான் டேப் சுற்றி சுற்றி ஒட்டிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து மாட்டி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.